கட்டடத்தின் ஒரு உயரமான பகுதியிலிருந்து நான் Niagara நீர்வீழ்ச்சியின் அழகை காட்டி கொண்டிருக்கிறேன். பாருங்க பாருங்க, அந்த நீரெல்லாம் அப்படி எதிர்த்து அப்படியே அந்த படகை அப்படி மக்களோட தாக்கு பிடிச்சி கொண்டிருக்குன்னு பாருங்க. எங்களை ஆட்டிறைச்சி குழம்பு. வணக்கம் அன்புறவுகளே, பாடுமீன் சேனலினூடாக நான் ஜஸ்டின் பால். இன்றைய தினம் நான் வந்திருக்கிற இடம் கனடா மண்ணில் ஒரு பிரபல்யமான இடம், உங்கள் அனைவருக்கும் தெரிந்த இடம், அநேகமான மக்கள் வந்து போன இடம், அநேகமான மக்கள் பல ஒளிப்பதிவு வீடியோவின் ஊடாக நீங்கள் பார்த்து மகிழ்ந்த ஒரு இடம். அதுதான் Niagara நீர்வீழ்ச்சி. Niagara நீர்வீழ்ச்சிக்கு தான் வந்திருக்கிறேன். இந்த Niagara நீர்வீழ்ச்சியில் இருக்கிற அழகான பிரதேசங்கள், அழகான சிறப்பம்சங்களை இந்த ஒளிப்பதிவினூடாக நான் உங்களுக்கு காட்ட இருக்கிறேன். என்னோட தொடர்ந்து வாங்க. பாடுமீன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாங்க முழுமையான வீடியோக்குள்ள போகலாம். பார்க்கிங் ஓகே தானே, ஃபிட் தானே, கிடைச்சிட்டு தானே? ஏண்டா பார்க்கிங் எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டம். நான் ஒரு மாதிரி அப்படியே அங்கஞ்ச சுற்றி அப்படியே ஒரு மாதிரி பார்க்கிங் எடுத்துட்டேன். அடுத்ததா ரக்ஷன் ஹம்ஷன் ஹம்ஷனை பாருங்க. இப்போ நாங்கள் வாகனத்தை பார்க் பண்ணிட்டு பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு சொல்லி. ஹம்ஷன் ஹாய். Niagara பிரதேசம், Niagara நீர்வீழ்ச்சிக்கு முன்பதாக உள்ள பிரதேசம் தான் இது. அழகான கட்டட தொகுதிகள். இதுகளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன சொல்கிற, கசினோ, அதே போல் ரெஸ்டாரண்ட், பல சிறப்பம்சங்கள் நிறைந்த கட்டட தொகுதிகள் தான் இது. அதிகமான மக்கள் வந்து போகிற இடம். பாருங்க, அழகான பூக்கள் பூத்து குலுங்கி கொண்டிருக்கு இந்த Niagara நீர்வீழ்ச்சிக்கு முன்பதாக இருக்கிற பிரதேசத்தில். ஏற்கனவே நான் குறிப்பிட்டதை போல இந்த Niagara நீர்வீழ்ச்சிக்கு முன்பதாக இருக்கின்ற ஒரு அழகான ஒரு ரெஸ்டாரண்ட். எவ்வளவு அதிகமான ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த Niagara நீர்வீழ்ச்சியை பார்ப்பதற்கு வந்து கொண்டிருக்கிறாங்க. பாருங்க இந்த நீர்வீழ்ச்சி எப்படி இருக்குன்னு சொல்லி. வார தண்ணியெல்லாம் வந்து விழுற இடம் வந்து இந்த இடம்தான். எப்படி விழுந்து கொண்டிருக்குன்னு பாருங்க. இந்த Niagara நீர்வீழ்ச்சிக்கு பக்கத்தில் இருக்கிற கட்டட தொகுதிகள், ரெஸ்டாரண்ட் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி, எவ்வளோ அழகா இருக்குன்னு சொல்லி. இன்னும் நான் உள்ள போய் உங்களுக்கு காட்டுறேன், வாங்க என்னோட. Niagara நீர்வீழ்ச்சிக்கு எதிரே அமைந்திருக்கிற கட்டட தொகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வாஷ்ரூம் இருக்கு. அங்கே போகிறோண்டா போயிட்டு Niagara நீர்வீழ்ச்சியின் வரலாறு இருக்குது. அப்போ அந்த வரலாறை நீங்கள் பார்க்கலாம், விளங்கி கொள்ளக்கூடியதாக இருக்கும். Niagara நீர்வீழ்ச்சிக்கு எதிரே அமைந்திருக்கிற கட்டட தொகுதிகள், அமைந்திருக்கிற சிற்றுண்டி சாலைகள், அதே போல் ஆடையகம், இப்படி பல சிறப்பம்சங்கள் நிறைந்த கடை தொகுதிகள் இங்கே நீங்கள் காணக்கூடியதாக இருக்கும். பாருங்க, ஃபேன்சி ஐட்டம், நினைவு பொருட்கள், சாப்பாடு எல்லாம் இங்கே அடங்கி இருக்கு பாருங்க. மக்கள் அதோடையும் செலவிட்டு கொண்டிருக்கிறாங்க. மேபிள் பார் அப்படின்னு சொல்லி அதாவது ஒரு ஸ்ரப், அப்படி குடிக்கிற ஸ்ரப் ஒன்று, அப்படியான ஒரு கடை தொகுதி தான் இது. பாருங்க, அழகான கடை தொகுதிகளை நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்குது பாருங்க. புகைப்படங்களை நீங்கள் எடுக்கிற மாதிரி ஒரு இடம் இருக்குது. இதில் நீங்கள் புகைப்படங்களை எடுக்கலாம். ரக்ஷன் பாருங்க வந்து எடுக்கிற கட்டடத்தின் ஒரு உயரமான பகுதியிலிருந்து நான் Niagara நீர்வீழ்ச்சி இந்த அழகை காட்டி கொண்டிருக்கிறேன் பாருங்க. என்ன அழகா இருக்குன்னு சொல்லி, எப்படி இருக்குன்னு பாருங்க. அதிகமான மக்கள் வந்து கொண்டு இருக்கிறாங்க. நான் ஏற்கனவே குறிப்பிட்டதை போல போர்டர் அங்கால யூஎஸ்ஏ பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. சல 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 என்ன ரக்ஷன் சத்தம் கேட்டுக்கொண்டே இருக்கு. ரக்ஷன் பாருங்க எவ்வளவு அதிகளவான மக்கள் சூழ்ந்து இருக்கிறாங்கன்னு சொல்லி. Niagara நீர்வீழ்ச்சி இங்க தூவானம் அடிச்சு கொண்டிருக்க எவ்வளவு குழி தானே பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. அங்கிருந்து வார நீரெல்லாம் அப்படியே விழுற இடம் தான் இது. எவ்வளவு அழகா இருக்குன்னு சொல்லி பாருங்க. இந்த ஒளிப்பதிவினூடாக இந்த நீர்வீழ்ச்சியை பார்க்காத மக்களுக்கு தான் நான் காட்டி கொண்டிருக்கிறேன். என்னடா இவர் வந்துட்டு கனடாவில் இந்த நீர்வீழ்ச்சியை இப்போ காட்டி கொண்டிருக்காரு அப்படி என்றெல்லாம் நீங்கள் சொல்லக்கூடாது, கமெண்ட்ஸ் போடக்கூடாது. எத்தனை மக்கள் பார்க்காம இருப்பீங்க. அதுக்காகத்தான் என்னுடைய பாடுமீன் சேனலினூடாக இந்த ஒளிப்பதிவை நான் உங்களுக்காக வழங்கி கொண்டிருக்கிறேன். அங்காலையும் விளையும் தெரியுது இல்லையா, அப்படியே ரவுண்டா இருக்கு மேனே. அது இந்த தூவானத்தால தெரியுது இல்லை. இங்கே பாருங்க, அந்த கப்பல் திரும்ப வருது. நம்மட கனடா கப்பல் வருது. சொல்லுவாங்க ஒரு நிமிஷத்துக்கு ஒரு செகண்டுக்கு எவ்வளோ தண்ணி அப்படி விழுமுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா இதெல்லாம் முகில் போல காட்சி அளிக்கு. ஆனால் இது முகில் இல்லை, இது தூவானங்கள். பாருங்க, இந்த நீர்வீழ்ச்சி வந்து விழுற அண்மித்த பகுதியில் நான் இருக்கிறேன். எப்படி விழுதுன்னு சொல்லி பாருங்க. இப்போ நாங்கள் அந்த தொங்கல்ல இருந்து இந்தியாவில் இருக்கிற தொங்கல் வரைக்கும் அப்படியே நடந்து கொண்டு போகிறோம். நியாயமான தூரம். அப்பதான் இது இந்த பூரணமான அழகை நாங்கள் பார்க்கலாம் இந்த Niagara நீர்வீழ்ச்சி. அங்கால பாருங்க, அங்கால யூஎஸ்ஏ அமெரிக்கா தெரியுது. இந்தியாவில் கனடாவில் நாங்கள் நிற்கிறோம். இந்த பாருங்க, கீழே இருந்து பார்க்குறாங்க நீல கலர் ஜக்கெட்லாம் அடிச்சிட்டு மக்கள். ஆனால் அதுக்கு காசு கட்டி போகணும் வேணா சொல்லிக்கணும். பாருங்க, அந்த கீழே அந்த ஒரு வியூ, அந்த வியூவுக்கு காசு கட்டி போகணும். அங்கேருந்து கிட்ட இருந்து அவங்க ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் எடுத்துக்கொள்வாங்க. பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு சொல்லி. சாய்சன் கப்பல் வருது, நம்ம கனடா கப்பல்.
ஏ இங்கே ஒன்று வருது.
இங்கே மட்டும் பேர் வரணும்.
இங்கே போகிற கூட காட்டுவாங்க.
ஆ பாருங்க, அந்த கப்பல் வந்து கொண்டு இருக்கு. அதாவது இந்த இடத்துக்கு வார மக்கள் அந்த கப்பல்ல நான் இங்க பணம் செலுத்தி இங்க மட்டும் வந்து பார்ப்பாங்க அந்த கப்பல்ல. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி.
அந்த பகுதி அமெரிக்கா யூஎஸ்ஏ. அங்கிருந்து மக்கள் பாருங்க பார்த்து கொண்டு இருக்கிறாங்க. போட் போகுது பாருங்க ஹம்சன் எங்க மட்டும் கொண்டு சொல்லி போமா போட்ல நாங்களும் பயம் என்ன எங்க மட்டும் கொண்டு வரோம் என்ன சைஸ் என்ன சொல்லி வேலுங்க பயம் தான் முடிக்கும் என்ன
இல்ல.
இதுக்கு எவ்வளோ அடிக்கிட்டு போறாங்க?
ஏதோ இதை திருப்பையா
எத்தனை இன்ஜின் எடுக்கும்?
நிறைய பேர் என்ன பெரிய போட் ஆனா பயம் பிடிக்கும். நாம போனா நடுங்குவோம். வானவில் தெரியுது பாருங்க ட்ரெயின் போ. நீர் விழுற அந்த பகுதிக்கு அண்மித்த இடத்துக்கு போய்கொண்டிருக்கு பாருங்க அந்த கப்பல். அதுல அதிகமான மக்கள் இருக்கிறாங்க. அதுக்கு ஒரு தைரியம் வேணும். ஹம்சன் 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 அங்க பாருங்க, உள்ள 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 போ. ஆ பயப்படாம நிக்கிறாங்க தானே என்ன கப்பல்? என்ன பயப்படாம நிக்கிறாங்க தானே என்ன? நானும் போக மாட்டேன். பாருங்க அதுக்குள்ள எப்படி போகுதுன்னு பாருங்க. கப்பல் அப்படியே டேர்ன் ஆகுது. டேர்ன் பண்ணிட்டார். இப்படி போய் கொண்டிருக்காரு பாருங்க. தொங்கல் மட்டும் போயிட்டு அப்படியே டேர்ன் ஆகி அப்படியே போய் கொண்டிருக்கு கப்பல். Niagara நீர்வீழ்ச்சியின் ஒரு மற்றொரு சிறப்பம்சம் ஒரு படகு சவாரி அப்படி நீங்க செய்யலாம். அதுக்கு ஒரு துணிவு வேணும். இந்த நீரெல்லாம் விழுற இடத்துக்குள்ள போறோம்னா அதுக்குள்ள அதுக்கும் ஒரு பயம் இல்லாத ஒரு துணிவு வேணும். இப்ப ஸ்னோ எல்லாம் கொட்டுற நேரம்
வின்டர் டைம்ல வந்து அந்த போட்ஸ் இருக்கு தானே, மேல போட்ஸ், அது வந்து மேலால அப்படியே ஃப்ரீஸ் ஆகி நிற்கும்.
ஆ ஆ உள்ளுக்குள்ள தண்ணி ஓடிக்கொண்டு இருக்கும்.
உள்ளுக்கால தண்ணி ஓடிக்கொண்டு மேலால ஒரு ஃப்ரீஸ் ஆகி நிற்கும்.
என்ன சம்மர் டைம்ல இன்னும் மிச்சம் மோசமாக ஓடும் என்ன அப்படியே தண்ணி.
சம்மர் டைம்ல அதெல்லாம் அப்படியே
மற்றபடி முன்னூற்றி அறுபத்தஞ்சு நாளும் இதே மாதிரி தான்.
இதே ஓடிக்கொண்டே இருக்கு. இதே.
அதுதான் Niagara நீர்வீழ்ச்சியின் சிறப்பு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
Justin, do you want chocolate?
yeah ஆ சாக்லேட்டா பாருங்க ஹம்சன் எவ்வளோ அன்புன்னு சொல்லி சாக்லேட் தரான் தான். Thank you Hamsan, welcome.
You're welcome.
உண்மையிலே இந்த Niagara நீர்வீழ்ச்சி பிரதேசத்தை பகல்லையும் ஒரு அழகாக இருக்கும், இரவையிலையும் இங்கே இருக்கிற மின் விளக்குகள் அதாவது லைட்ஸ் எல்லாம் போட்டிருப்பாங்களாம். அதுலேயும் இது மிக மிக அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கூறப்படுது. பாருங்க, அப்படியான ஒரு உலகத்தின் ஒரு சிறப்பு வாய்ந்த பிரதேசத்தில் நாங்கள் நின்று கொண்டு இருக்கிறோம். பார்க்காத எத்தனையோ மக்களுக்கு இந்த ஒளிப்பதிவினூடாக பார்க்கக்கூடியதாக இருக்கும். பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி இந்த இடம். கொண்டு வந்த எல்லா சாமானும் இறக்கப்படுது. சாப்பாடு எல்லாத்தையும் இறக்குறார் சாய்சனன். பாய் இப்போ நாங்கள் Niagara நீர்வீழ்ச்சிக்கு எதிரே அமைந்திருக்கிற அந்த பார்க்கில் புல் தரையில் அப்படியே போயிட்டு ஏன்னா அம்ஷன் சாப்பிட்டு சும்மா full fun ah today. Hamsan Hamsan come come. Hamsan தான் இதை கொண்டு வர போகிறார். கொண்டு வாங்க ஹம்சன்.
Okay.
ஹம் ஹம்சன் தான் இந்த ஓடவனா ஓடவனா மெதுவா. ஹம்சன் தான் இந்த கொண்டு வர சாப்பாடெல்லாம் பாருங்க. ஐ ஓகே
Yeah.
பாருங்க எவ்வளோ அழகான இடம். நீங்களும் குடும்பங்களோட வந்தீங்கன்னு சொன்னால் இப்படியான இடங்களில் Niagara நீர்வீழ்ச்சியில சந்தோஷத்தோடு நீங்கள் இணைஞ்சு இந்த இடத்துல உண்டு மகிழ்ந்து களிப்பாக இருந்துட்டு போகக்கூடிய ஒரு அருமையான இடம். பாருங்க இதில் என்னென்ன சாமான் இருக்குன்னு சொல்லி நான் உங்களுக்கு காட்டுறேன்னா. சாப்பாடெல்லாம் அப்படி இருக்கட்டுமா? ம் ஃபஸ்ட்டு பாயை எடுப்போம். இப்போ பாயெல்லாம் கொண்டு வந்து நாங்கள் பாயெல்லாம் விரிப்போம்.
ஆ
பாயை விரிச்சிட்டு சாப்பாடு கறி இருக்குது. ஆனால் எங்கே தான் போனாலும் நம்மளோட ஊரில் சாமானை பார்த்தீங்களா? என்ன சாமான் என்ன சாமான் பார்த்தீங்களா?
பைட்டுக்கு
கொண்ட கடலை, மஞ்சள் கடலை, சூப்பராக இருக்கும் இந்த கடலையா. கனடா வந்தாலும் இந்த கடலையை மறக்கலாம் சைசன். ம் இப்போ பாயை விரிச்சிட்டு ஹம்சன் பாயை விரிங்க இருப்போம். இந்த இடம் ஓகே என்ன சூப்பராக இருக்கு பாருங்கள். சதீசண்ணன் ஆ அப்பா பிள்ளைகள் எல்லாம் சேர்ந்து பாயெல்லாம் இருக்கிறாங்க. இதில் கார் பார்க் இருக்குது. இந்த பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி Niagara நீர்வீழ்ச்சி.
This is my father, and this is Justin, and they're eating, and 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 they're sitting down.
Hi Hamsan. Justin Parmi. Justin.
And and he have a YouTube name, uh, Justin Paadum Meen.
Ah <laughs> thank you.
Hi guys, this is a Canada bird. It looks so cute. And doesn't bite, see? It's, it just scared of you.
நீங்களும் சின்னாக்களோட வந்தீங்கன்னு சொன்னால் பாருங்க இப்படியெல்லாம் விளையாடலாம், எப்படி விளையாடுறாங்கன்னு சொல்லி. சமைச்சிட்டு வந்து நாங்கள் ஹீட் பண்ணி இதை ஐயாட தலைமையில் ஹீட்டிங் நடக்குது. ஆட்டிறைச்சி குழம்பு, ரொட்டி,
கடைசியில் வேண்டாம்.
சட்டப்படி ஆட்டிறைச்சி கறி.
சட்டப்படி
சட்டப்படின்றது ஒரு பருப்பு கறி இருக்கு. ஐயா எப்படி இருக்கு ஆட்டிறைச்சியும் ரொட்டியும்? இருமலா?
உனக்கு காரம் காரம் புற கிடைக்குது ஐயா.
மிக்க நன்றியா இருக்கு
மிக்க நன்றியா இருக்கா சார். சொல்லி வெளில வரேன்.
சாப்பிட்றதுக்கு.
ரொட்டி, பீச் ரொட்டி.
பீச்
ஹாய் ப்ரோ, இந்த ப்ரோ சாப்பிட்டு முடிஞ்சா?
Um, Johnny are is eating, and my father and
தாச்சி தாச்சி தாச்சியில
சின்ன பேனண்டு வந்தா.
Justin, and over there are eating, and Steffi
அப்படி இல்லை.
போகணும், டக்குனு முடியாது. அதை விட அப்படி இல்லாட்டி ரூம் கூட்டிட்டு போ படுத்து போடுறாங்க.
is eating.
அப்படி சாப்பாடு பாருங்க.
இல்லாட்டி பாயிலே படுத்து விட முடியும்.
அப்படியே ரொட்டியெல்லாம் பிச்சு போட்டு பருப்பு கறி ஆட்டிறைச்சி கறி எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி ஒரு பாலாண்டி மாதிரி தான் மேலே நடக்கும்.
ஆ விளங்கல, இப்படித்தான் நடக்கும். அதை கொண்டும் பார்க்கல, இது லைட்டா அதெல்லாம் பார்க்கலாமா?
இந்த பாருங்க, அதான் சாப்பாடு.
Hey Siri, what? You got me in that. And Geisha is saying that he got me in it. Like, I don't have English, but yeah.
பின்னேற மாலை பொழுதுல Niagara நீர்வீழ்ச்சியை நீங்க பார்த்தனீங்க. இப்ப நான் இரவு பொழுதுல இந்த Niagara நீர்வீழ்ச்சி எப்படி இருக்கும்ன்றதை தான் உங்களுக்கு காட்டி கொண்டு இருக்கிறேன். பாருங்க இவ்வளவு அழகா இருக்குன்னு சொல்லி. பாருங்க இரவு பொழுதுல எப்படி இருக்குன்னு சொல்லி. ஓடி வருகின்ற நீர்கள் விழுகின்ற இடம் பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு சொல்லி. மாலை பொழுதுல பார்த்த இடங்கள் இரவு பொழுதுல பல மக்களின் சந்தோஷ களிப்பில் இந்த Niagara நீர்வீழ்ச்சியை நீங்க பார்த்து கொண்டிருக்க. இந்த ஒளிப்பதிவு வீடியோ உங்களுக்கு சந்தோஷமா அமைந்திருக்கும்னு சொல்லி நம்புறேன். மற்றொரு ஒளிப்பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். பாடுமீன் ஜஸ்டின் பால். நன்றி, வணக்கம். ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.